ஹாய் விவோஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Pandian stores season two உடைய ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Pandian stores சீசன் டூவில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழியாக பாண்டியன் குடும்பத்தை வந்து ஜாமீனில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோமதியோட அம்மா வந்து வாசலை அழுதுகிட்டே வந்து அவங்ககிட்ட பேசிட்டு அடுத்த வந்து கோமதியோட அம்மா அண்ணிங்களும் பார்த்தீங்கன்னா கோமதி குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாண்டியன் வீட்டில் எல்லாரும் டைனிங் ஹாலில் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிடாம நடந்ததை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பாண்டியன் போய் ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்தையும் வந்து சாப்பிட வைக்கிறாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோமதி வந்து அழுதுகிட்டே வந்து சாப்பிடாம இருக்காங்க. பாண்டியன் போய் கோமதியை வந்து சமாதானப்படுத்தி சாப்பாடு வந்து ஊட்டி விடுறாருங்க. பாண்டியன் வந்து எல்லாத்துட்டையும் சொல்கிறாரு, நம்ம போயிட்டு வந்த இடத்துக்கெல்லாம் வந்து நம்ம எல்லாம் போவோம்னு நான் கனவுல கூட நினச்சி கூட பார்க்கல. அந்த கடவுளே நேரடியாக வந்து நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோட ஜெயிலுக்கு போக போகிறீங்கன்னு சொல்லியிருந்தாலும் நான் வந்து அதை நம்பியிருக்க மாட்டேன். தெரிஞ்சோ தெரியாமலேயே வந்து நடந்த விஷயத்துக்கு நானும் ஒரு முக்கிய காரணமாயிட்டேன். சரவணா வாழ்க்கையில் ஒரு முக்கியமான முடிவு வந்து நான் தப்பாக எடுத்துட்டேன். சரவணா நீ வந்து அப்பாவை மன்னிச்சிடுடா அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து சொல்கிறாரு. உடனே சரவணன் பார்த்தீங்கன்னா, என்னப்பா அப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் எதுவுமே தப்பு பண்ணலப்பா, மன்னிப்பெல்லாம் கேட்குற அளவுக்கு இருந்தாலும் நான் தான்ப்பா மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாரு சரவணன். அடுத்து பார்த்தீங்கன்னா முத்துவேல் சக்திவேல் வீட்டில் எல்லாரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. அப்போ குமார் வந்து கோமதியோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, என்ன பார்த்தா உங்கள் முகத்தில் ஒரு பூரிப்பு தெரியுது அப்படிங்கிறாரு. உடனே கோமதியோட அம்மா வந்து சொல்கிறாங்க அழுதுகிட்டே, இன்றைக்கி தான் வந்து நான் ரொம்ப வந்து மனநிறைவோடு இருக்கேன்டா, என்ன தான் வந்து வெளியில் வந்து நீங்கள் அடிச்சுக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளே வந்து கோமதி மேலே வந்து பாசம் இருக்குன்னு நீங்கள் வந்து காட்டிட்டீங்கல்ல, அது போதும் ஐயா, இந்த கிழவிக்கு இதுதான் வந்து ஐயா வேணும் அப்படின்னு சொல்லி வந்து சந்தோஷத்தில் வந்து அலறாங்க கோமதியோட அம்மா. ஸோ இனியாவது ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து இருப்பாங்களான்னு தெரியல. அதை வெயிட் பண்ணி நம்ம அடுத்த பேசல அதை பார்க்கலாம். ஸோ இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.